Ilayaraja இன்னும் ஃபீல்டில் தான் இருக்கார். இன்னைக்கும் 1.5 கோடி சம்பளம் வாங்குறாரு.
ம்.
ஆனால் இளையராஜாவுக்கு சம்பளம் கொடுத்து படம் எடுத்த பல தயாரிப்பாளர்கள் 1000 ரூபாய்க்கு வழி இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அஜித் ரசிகர்கள் அந்த படத்தை பார்த்துட்டு மகிழ் திருமேனியை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க. மிஸ்கினும் சரி சமுத்திரக்கனியும் சரி ஒன்று தான்.
ம்.
ரெண்டு பேருக்கும் முகம் வேற, இவர்களுடைய பேச்சு மொழி வேறு, மற்றபடி இவர்களுடைய சிந்தனை எல்லாம் ஒன்று தான்.
ம்.
ஒரு தமிழ் சினிமாவோ தெலுங்கு சினிமாவோ கன்னட சினிமாவோ இந்த வரையறைக்குள் வராமல் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி. அந்த யோகி பாபு போன்றவர்கள் காமெடியான பிறகு தமிழ் சினிமாவில் காமெடியே இல்லாமல் போச்சு.
ம்.
மிகப்பெரிய ஒரு வறட்சி ஏற்பட்டுச்சு.
ம்.
நம்ம வந்து நின்னாலே மக்கள் சிரிச்சிருவான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால இவங்க காமெடியனாக தன்னை டெவலப் பண்ணி விஜய் பயன்படுத்துகிற கேரவான் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற அளவுக்கு தன்னை வந்து இப்போவே வந்து ஒரு விஜயா நினச்சிக்கிட்டு அவர் செயல்படுறதுங்கிறது அது ஒரு சரியான விஷயமா இல்லை.
ம்.
அவரை பற்றி நாம் கேள்விப்படுகிற செய்திகளெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சம் இன்னும் சில வருடங்களில் கவின்னு ஒருத்தர் இண்டஸ்ட்ரியிலேயே இருக்க மாட்டார்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel Behind Talkies with me. நான் உங்கள் விஜய் ரஃபீக். இன்னைக்கு நம்மளோட சினிமா விமர்சகர் பிஸ்மி சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சினிமாவில் நடக்கிற விஷயங்களை பற்றி பேச ஆரம்பிச்சோம்னா, இப்போ ரீசெண்டாக இளையராஜா சார் அந்த என் இனிய பொன்னிலாவே பாட்டை வந்து யுவன் சங்கர் ராஜா ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து சரிகமப தயாரிப்பு நிறுவனம் வந்து அது இளையராஜா பாட்டு கிடையாது, எங்களோட பாட்டுன்னு சொல்லி கோர்ட்லேயே ஆமா இளையராஜாவுக்கு அந்த பாட்டில் உரிமை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க இதுக்கு முன்னாடியே. ஆனால் இளையராஜா தொடர்ந்து வந்து அது என்னுடைய பாடல்கள் தான், அவருடைய காப்புரிமை என்கிட்ட தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. தயாரிப்பு நிறுவனங்கள் இது தொடர்பா இளையராஜா மேல தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பேசிட்டு தான் இருக்காங்க. என்ன போயிட்டு இருக்கு சார்?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு படைப்பு என்பது படைப்பாளிக்கு தான் சொந்தம், அதில் எந்த மாற்றமே இல்லை.
ம். ம்.
ஆனால் அந்த உரிமையை படைப்பாளி வைத்திருக்கும் வரை தான் சொந்தம்.
ம்.
இப்போ இளையராஜாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ என் இனிய பொன்னிலாவே பாடல் அவர் கிரியேட் பண்ணது தான், அது அவருக்கு தான் சொந்தம். அதே நேரம் யாரோ ஒரு நிறுவனத்திடம் பணத்தை வாங்கிட்டு அந்த உரிமையை வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்டாருன்னு வச்சுக்குவோம் ஒரு பேச்சுக்கு, மறுபடியும் நீங்கள் எப்படி அதை சொந்தம் கொண்டாட முடியும்?
ம். ம். ம்.
சட்டப்படி முடியாது, நியாயப்படி முடியும், ஆனால் சட்டப்படி முடியாது.
ம். ம்.
ஆனால் இங்கே வந்து சட்டம் தானே பேசும்.
ம். ம்.
அதே மாதிரி ஏற்கனவே உள்ள குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் மற்ற இசையமைப்பாளர்களோடு ஒப்பிடும்போது இந்த காப்புரிமை விஷயத்தில் அதிகபட்ச பிரச்சனை யாருக்கு வந்துச்சுன்னா இளையராஜாக்கு தான் வந்துச்சு.
இளையராஜாவுக்கு வந்துச்சு.
எல்லாரும் என்ன நினச்சிருப்பாங்க, ஆரம்பத்தில் இளையராஜா வந்து 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் விலை தெரியாமல் விற்று விட்டாரு, இன்னைக்கு தான் அவருக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சு முழிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் உண்மை.
ம்.
இளையராஜா அப்போ என்ன பண்ணார் அப்படின்னா, இது வந்து ஒரு ஆடியோ கம்பெனியின் உரிமையாளர் எங்கிட்ட ஷேர் பண்ணதை நான் இப்போ சொல்கிறேன்.
ம்.
சில பாடல்களை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இளையராஜா நேரடியாக ஒரு இசை நிறுவனத்துக்கு வித்துடுறாரு.
ம்.
அதே பாடலை என்ன பண்றாருன்னா அவருடைய மனைவி ஜீவாக்கு வந்து எழுதி கொடுத்துட்றாரு. ஜீவா என்ன பண்றாங்க, அதே பாடலை இன்னொரு இசை நிறுவனத்துக்கு எழுதி கொடுத்துட்றாங்க. இப்போ பாருங்க, ஒரே பாடல் ரெண்டு இசை நிறுவனத்துக்கிட்ட இருக்கு உரிமை.
ம். ம். ம்.
ஒன்று இளையராஜா மூலம் விற்கப்பட்டிருக்கு, இன்னொன்று இளையராஜா மனைவிக்கு கொடுத்து மனைவி மூலமாக விற்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
இப்படி ஒரு கொலாப்ஸ் நடந்ததுனால ஒரு பாடலை பயன்படுத்தும் போது ரெண்டு பேர் வந்து நிற்பாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் இளையராஜா என்னன்னா அந்த காலத்தில் உள்ள மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா சொற்ப தொகைக்கு இந்த உரிமையெல்லாம் கொடுத்துருக்காரு. எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் வரும்னு அவருக்கு தெரியாது.
ம்.
இப்படி ஒரு டிஜிட்டல் உலகம் வரும், அதுக்கு வந்து அப்படி வரும்போது தன்னுடைய பாடல்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு வரும்லாம் அவருக்கு தெரியாது. அன்னைக்கு ஏதோ கிடைக்கிற காசுக்கு அவர் பாட்டுக்கு வித்துட்டாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு அனிருத்தும் மற்ற ஏஆர் ரஹ்மானும் கோடி கோடியாக சம்பாதிக்கும் போது இவருக்கு தெரியுது, ஆகா நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஏற்கனவே கொடுத்த உரிமையை தன்னிச்சையாக கேன்சல் பண்ணிட்டு இவர் அதை டேக் ஓவர் பண்றாரு.
ம்.
அதுக்கு அந்த நிறுவனங்கள்லாம் இவருக்கு எதிராக வந்து வழக்கு தொடர்ந்து இப்படி போயிட்டு இருக்கு. அதுல ஒன்று தான் இந்த எண்ணினிய பொன்னிலாவை விவகாரம்.
சார், இப்போ நான் எதிர்காலத்துல ஒருத்தர் படம் பண்றாரு அப்படின்னா, இளையராஜா சாருடைய பாட்டை அந்த படத்துல யூஸ் பண்றாங்க அப்படின்னா, இப்போ ஆக்சுவலா யார்கிட்ட தான் போய் அந்த உரிமையை வாங்குறது?
இல்லை, ஆக்சுவலி இங்கே நிலவரம் எப்படி இருக்குன்னா, ஒரு இசையமைப்பாளர் ஒரு படத்துக்கு வந்து ஒரு 5 பாடல் போடுறாரு அப்படின்னா நியாயப்படி அது வந்து அந்த தயாரிப்பாளரை தான் சேரும். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இளையராஜா கிட்ட இருக்கிற அந்த இசை கோர்வையிலிருந்து இந்த தயாரிப்பாளர் தனக்கு தேவையான ஒரு 5 பாட்டை வாங்கிட்டு வரல, இவருக்காகவே இளையராஜா உருவாக்குவது தான் அது.
ம்.
இப்போ இளையராஜா, இப்போ நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, உங்கள் படத்துக்கு வந்து ஒரு 5 பாட்டு வேணும், நீங்கள் ஒரு இசையமைப்பாளரை கமிட் பண்ணுறீங்க அப்படின்னா அவர் வீட்டிலேருந்து கிளம்பி இந்த பாடல் பதிவு நடக்கிற பிரசாத் ஒளிப்பதிவு கூடத்துக்கு வர்றாருன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டிலேருந்து கிளம்பி அவர் காருக்கு போடுற பெட்ரோல் இருக்குல்ல, அது வந்து தயாரிப்பாளர் பணம்.
ம். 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 ம்.
அந்த காரை ஓட்டிட்டு வர்றாருல டிரைவரு, அவருக்கு கொடுக்குற பேட்டா வந்து தயாரிப்பாளர் பணம்.
ம். ம்.
அப்புறம் இளையராஜா அந்த பிரசாத் உள்ளே வந்தவொடனே எனக்கு பசிக்குது டிஃபன் கொடுங்கன்னு கேட்பார்ல, அந்த டிஃபன் வந்து தயாரிப்பாளர் பணம்.
ம். ம்.
அப்புறம் அவர் கம்போஸ் பண்ண ஆரம்பிப்பார், இடையில வந்து காஃபி கேட்பார், அந்த காஃபி தயாரிப்பாளர் பணம், ரைட்டா?
ம்.
அதுக்கப்புறம் அவர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு லிரிக்ஸிஸ்ட் உட்காந்து அதுக்கு பாடல் எழுதுவார், அந்த பாடல் எழுதுபவருக்கு தயாரிப்பாளர் பணம் கொடுத்துருவார். அப்போ இவர் கம்போஸ் பண்ணதுக்கப்புறம் இசைக்கலைஞர்கள்லாம் சேர்ந்து ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தயாரிப்பாளர் பணம் கொடுத்துருவார். ஒருத்தர் வந்து பாடுவார், அவருக்கு தயாரிப்பாளர் பணம் கொடுத்துருவார். அதுக்கப்புறம் தான் அந்த பாடல் உருவாகி அந்த படத்தில் போய் சேர்ப்பாங்க. இப்போ சொல்லுங்க, இந்த பாடல் யாருக்கு உரிமையானது? நிச்சயமாக தயாரிப்பாளருக்கு தான். அதே நேரம் இங்கே இருக்கிற காப்பிரைட் சட்டப்படி கடந்த காலத்தில் நடந்த ஏதோ ஒரு ஏற்பாட்டில் இந்த உரிமை வந்து இசையமைப்பாளருக்குங்கிற மாதிரியாக தீர்மானிக்கப்பட்டு அது வந்து இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. இந்த தயாரிப்பாளர்களும் ஏதோ ஒரு காரணத்துக்காக அதற்கு உடன்பட்டு அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. என்னைய கேட்டால் ஒரு கிரியேட்டராக இளையராஜாவுக்கு எந்த அளவுக்கு, இளையராஜா இல்லை, ஒரு இசையமைப்பாளருக்கு எந்த அளவுக்கு அதில் வந்து உரிமை இருக்கோ அதே சம உரிமை அதற்கு செலவு பண்ண தயாரிப்பாளருக்கும் இருக்கணும். அதுதான் சரியான விஷயம். இப்போ ஒரு பாட்டை யாரோ ஒருத்தங்க பயன்படுத்துகிறாங்கன்னா அதில் கிடைக்கிற ராயல்ட்டியை இவர்கள் இருவருமே பகிர்ந்துக்கணும். அதுதான் நியாயமான விஷயம். என்னன்னா, இவ்வளவு செலவு பண்ணி அந்த பாடலை உருவாக்கிய தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் ஒரு 2 படம் எடுத்து நஷ்டம் அடைந்து அவருடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாகி பல தயாரிப்பாளர்கள் இருக்காங்க.
ம்.
அப்போ இப்படி ஒரு ஏற்பாடு இருந்திருந்தால் அந்த தயாரிப்பாளரும் இன்னைக்கு வந்து பொழைச்சி போயிட்டு வரல, அதுக்கு வழி இல்லாமல் இருக்கல. இளையராஜா இன்னும் ஃபீல்டில் தான் இருக்காரு, இன்னைக்கும் 1.5 கோடி சம்பளம் வாங்குறாரு.
ம்.
ஆனால் இளையராஜாவுக்கு சம்பளம் கொடுத்து படம் எடுத்த பல தயாரிப்பாளர்கள் 1000 ரூபாய்க்கு வழி இல்லாமல் இருக்காங்கல்ல. அதனால இந்த மாற்றம் வரணும்.
இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும்போது கூட சொன்னீங்க, அஜித்துக்கு முதல்ல ஃபோன் பண்ணி விஷ் பண்ணது விஜய் தானாமா, சுரேஷ் சந்திரா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி. ஆனா கிட்டத்தட்ட ஒரு வாரமா சோஷியல் மீடியா பத்தி எரிஞ்சிட்டு இருந்துச்சு, ஏன் அஜித்துக்கு விஜய் விஷ் பண்ணல, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா இப்போ அப்படி சொல்றாங்க, இது அப்பவே சொல்லிருக்கலாமே.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது சொன்னதுக்கு பின்னாலே ஒரு பெரிய அரசியல் இருக்குது.
அப்படியா சார்?
என்னன்னா இப்போ அஜித் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா விஜய் ரசிகர்கள்லாம் இறங்கி அடித்து அந்த படத்தை காலி பண்ணுவாங்க.
ம்.
விஜய் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அஜித் ரசிகர்கள் அதை காலி பண்ணுவாங்க.
ம்.
இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ விடாமுயற்சி வரப்போகுது.
ம்.
ஏற்கனவே விடாமுயற்சியை பற்றி இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு நெகட்டிவ் டாக் தான் இருக்குது.
ம்.
அந்த படம் தேராதுங்கிற அளவில் தான் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுக்கடுத்து மகிழ் திருமேனியுடைய பேட்டிலேயே எதை எதிர்பார்த்தெல்லாம் வராதிங்க, எந்த மைண்ட் செட்டும் இல்லாமல் வாங்க அப்படின்னு வந்து ஆடியன்ஸே மைண்ட் செட் பண்ணுறாரு, எதிர்பார்த்து வந்துடாத அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்போ இதன் மூலமாகவே படம் வந்து ஒரு ரொம்ப நெகட்டிவான ஒரு வைப்ரேஷனை தான் இங்கே ஏற்படுத்தியிருக்கு.
ம். ம்.
இந்த சூழ்நிலையில் விஜய் ரசிகர்கள் இந்த படத்தை காலி பண்ணுறதுக்கு இறங்குனாங்கன்னா என்ன ஆகும்? படம் வந்து ரெண்டாவது நாளே படத்தை தூக்கிடுவாங்க. அப்படி ஒரு ஆபத்து வரக்கூடாதுங்கிறதுனால அஜித்தும் விஜயும் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வாழ்த்திக்குவாங்கங்கிற செய்தியை இந்த படத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு அவர் வெளியிடுகிறார்.
ம். ம்.
என் கேள்வி என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தானே, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கான்ட்ரவர்சி எவ்வளோ நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு, அன்னைக்கே சொல்ல வேண்டியது தானே.
ம். ஆமா.
என்னன்னா இந்த படத்தை காப்பாற்றுவதற்கு இவர்கள் எடுக்கிற ஒரு முயற்சி, அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறது தெரியல. ஏன்னா இவர் சொல்கிறதெல்லாம் நம்புகிற அளவுக்கு ரசிகர்கள் கிடையாது. அதனால் அவன் வழக்கமாக மண்ணவாரி தூக்கத்துக்கு ரெடியாக இருப்பான், அதை அவன் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான்.
ம்.
அதை மாற்ற முடியாது.
நீங்க இப்போ சொன்னீங்க விடாமுயற்சிக்கு நெகட்டிவ் டாக் இருக்குன்னு. இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு படத்தோட ரிலீஸ்க்கு. அஜித்தோட படத்துக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும். 2 வருஷம் வேற கழிச்சு படம் வருது. நீங்க சொல்ற பட்சத்துல அப்படி நெகட்டிவா இருக்கும் அப்படின்னா இந்த படம் வசூல் பண்ணுமா இல்ல வசூலே பண்ணாதுன்றீங்களா?
இல்லை, எனக்கு என்னென்னு இந்த படத்தினுடைய கதை எனக்கு தெரியும். அந்த படத்தில் வந்து ஒரு சீன் இருக்குது, அது வந்து அஜித்துடைய இமேஜுக்கு வந்து மிக மிக நெகட்டிவான ஒரு விஷயம்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் அஜித் ரசிகர்கள் அந்த படத்தை பார்த்துட்டு மகிழ் திருமேனியை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா எங்களுடைய தலையை இப்படி காட்டிட்டியே அப்படின்னு கொதிச்சு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அஜித் ரசிகர்கள் இந்த படத்தை ரெண்டாவது தர பார்க்க மாட்டாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் படம்.
ம்.
பொதுவாகவே இந்த ஆக்ஷன் படங்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் வரமாட்டாங்க.
ம்.
அதுக்கடுத்து விஜய்க்கும் அஜித்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, விஜய் வந்து என்ன குப்பை படம் நடித்தாலும் நீங்கள் படம் நல்லா இல்லை மொக்கை அப்படின்னு போய் உளுந்து புரண்டாலும் அப்படியா தள்ளுங்க நான் பார்க்குறேன்ட்டு தியேட்டருக்கு வந்துட்டு அவன் வந்து படம் மொக்கம்பான்.
ம். ம்.
ஆனால் அஜித் படம் அப்படி கிடையாது. படம் நெகட்டிவ் ரிப்போர்ட் வந்துச்சுன்னா யாரும் தியேட்டருக்கு போக மாட்டாங்க.
ம்.
விவேகம் உட்பட பல படங்கள் இதுக்கு உதாரணம். அதனால இந்த படத்தை பொறுத்தவரை ஒரு நெகட்டிவான இதுதான் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு.
ம். நீங்க சொன்னீங்க படத்துல ரொம்ப டேரிங்கா ஒரு சீன் வச்சிருக்காங்க, ஃபேன்ஸ்லாம் கடுப்பாக போறாங்கன்னு. நீங்க எதுவும் ரிவீல் பண்ண வேணாம். பட் அது நெகட்டிவ் கிளைமேக்ஸ் அந்த மாதிரியா?
கிளைமாக்ஸ் கிடையாது.
ம்.
படத்தினுடைய ஓப்பனிங்கே த்ரிஷாக்கும் இவருக்குமான ரிலேஷன்ஷிப்பில் அந்த விஷயம் இருக்குது.
ம்.
அதனால் அது நிச்சயமாக அது அஜித் ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான, ஆமாம் நிச்சயமாக அப்படி இருக்கும்.
ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகும்னு சொல்றீங்க.
ஏன்னா எந்த ஹீரோவும் கேரக்டரும் அந்த மாதிரி இருக்காது. அது ஒருவேளை அஜித்தே வந்து நான் இமேஜை உடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வைக்க சொன்னாராங்கிறது தெரியாது.
ம். ம்.
ஆனாலும் அதனுடைய பழிப்பாவம் இயக்குனரைத்தான் சேருங்கிற அடிப்படையில் மகிழ் திருமேனிக்கு தான் இதனுடைய ஃபீட்பேக்லாம் கிடைக்கும்.
வெற்றிமாறனுடைய தயாரிப்புல பேர்ட் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தோடைய ட்ரைலர் வந்ததுலேருந்து சோஷியல் மீடியால ஒரு மிகப்பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் புரட்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த மாதிரிலாம் படம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியா. அதுவும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நாங்க தாக்குறோம்னு சொல்றாங்க, ஆனா நீங்களும் அதை தான் பண்றீங்கன்னு ஜி மோகன் வந்து ட்விட்டர்ல அந்த போஸ்ட்லாம் போட்டிருந்தாரு. இப்போ அதை தொடர்ந்து காதல் என்பது பொது உடைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தோட ட்ரைலர் வந்திருக்கு. அதுலையும் பார்த்தா ஹீரோயின் வந்து ஓரின சேர்க்கையாளர் தான் நடிச்சிருக்காங்க. உண்மையாவே இது தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற முயற்சியா, இல்லை இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி சமூகத்தை சீர்கெடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியா?
இல்லை, தமிழ் சினிமாவை இது போன்ற படங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக நினைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அறியாமை. அது முதல்ல தெரிஞ்சுங்க. தமிழ் சினிமா என்பது தமிழ் சினிமா மட்டும் இல்லை, பொதுவாகவே சினிமா போன்ற ஒரு திரைக்கலையை வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அது எந்த பிரதேசத்தில் உருவாகிறதோ அந்த பிரதேசத்தின் வாழ்வியலை பிரதிபலிக்கிறது படைப்புகளாக இருக்கணும். அதுதான் இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும்.
மலையாள திரைப்படங்கள் அதை தான் அதிகமாக செய்கிறாங்க.
இன்னைக்கு உலக அளவில் நம்ம எந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்னா ஈரானிய படங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஈரானிய படங்கள் எப்படிப்பட்ட படங்கள்னா அங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையை வாழ்வியலையும் பிரதிபலிக்கிற ஒரு படங்கள் தான். அதே மாதிரி இங்கே இந்திய அளவில் நம்ம பேசணும் அப்படின்னா மலையாள படத்தை சொல்லலாம், அதுக்கப்புறம் வங்காள படங்களை சொல்லலாம்.
ம்.
என்னன்னா இது வந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு தமிழ் சினிமாவோ தெலுங்கு சினிமாவோ கன்னட சினிமாவோ இந்த வரையறைக்குள் வராமல் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி. ஒரு குப்பை தொட்டியில் எப்படி பல்வேறு விஷயங்கள் கிடக்குமோ அதே மாதிரி தமிழ் சினிமாக்குள்ளேயும் பல குப்பைகள் கொட்டப்படுது.
ம்.
அதனால தான் தமிழ் சினிமாங்கிறது ஒரு வணிக சினிமாவே இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த போன்ற படங்களும் பார்த்தீங்கன்னா அதை மேலும் சீரழிய வைக்குமே தவிர அதை வந்து மேம்படுத்தாது. அதுக்கப்புறம் நீங்கள் குறிப்பிடுகிற படங்கள், அந்த பேட் கேர்ள் என்கிற படங்கள் ஒரு பிராமண சமூகத்து பெண்ணை மோசமாக சித்தரிப்பதாக ஒரு விமர்சனம் எழுதியிருக்கு. ஆனால் அந்த படத்தை இயக்கிய பெண்ணே பிராமண சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கும்போது நீங்கள் எப்படி அந்த விமர்சனத்தை வைக்க முடியும்? நம்ம என்ன விமர்சனம் வைக்கணும் அப்படின்னா, ஒரு பெண்ணை வந்து ஏன்டா இப்படி காட்டுறீங்கன்னு வேணா நம்ம கேட்கலாம். ஒரு பிராமண பொண்ணை ஏன் இப்படி காட்டுறேன்னு கேட்க வேண்டியது நம்ம வேலை இல்லை, அது பிராமண சங்கத்தின் வேலை.
ம். ம்.
புரியுதா இல்லையா? அதை வச்சு வந்து இந்த படத்தை வந்து நம்ம மோசமாகவோ இல்லை ஒரு டார்கெட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் சொல்கிற அந்த லெஸ்பியன் படங்கள், ஏன்னா அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில பெண்கள் அப்படி இருக்கிறார்கள்.
காதல் என்பது பொது உடைமை. ம். ம்.
ஆனால் அதை வந்து பொதுமைப்படுத்துகிற மாதிரி ஒரு படமாக எடுத்து அது சினிமா போன்ற ஒரு வெகுஜன ஊடகத்தில் வந்து இந்த விஷயத்தை எடுத்தாந்து லெஸ்பியன்னா என்னானே தெரியாத ஒரு சாரர்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய அயோக்கியத்தனம். அதை வந்து நம்ம நிச்சயமாக வரவேற்க முடியாது.
ஆனா அதை ஆதரிக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க அதை வந்து இப்போ வந்து ப்ரியாரிட்டி அந்த மாதிரி பண்ணல, பட் அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க, அவங்களுடைய விஷயங்களும் வெளியில பேசப்படணும். சினிமா மாதிரி ஒரு பெரிய ஊடகத்துல அதை பேசும்போது கண்டிப்பா அதற்கான விஷயங்கள் வெளியில வரும், அவங்களுக்கும் ஒரு சின்ன ஆதரவு கிடைக்கும் அப்படின்றதுனாலதான் அதை பண்றோம்னு சொல்றாங்க இல்லையா?
இல்லை, அதை வந்து நம்ம ஒத்துக்க முடியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சிலர் இருக்காங்க.
ம்.
நீங்கள் செய்வது இம்மாறலான ஒரு விஷயம். அதை நீங்கள் செய்யும் போது நிச்சயமாக சமூகத்தினுடைய எதிர்வினைங்கிறது மோசமாக தான் இருக்கும். அதனால் அவர்களுக்கு சங்கடங்களும் என்ன நிறைய பிரச்சனைகளும் இருக்குது.
ம். ம்.
அது சரிதான். பட் அதை நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்? நீ வந்து ஒரு தவறான பாதையில் நீ போகிற, அப்போ அதுக்கு வந்து இந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் இருக்குங்கிறது அது உன்னுடைய பிரச்சனை. அது வந்து சமூக பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு சமூக விரோதி இருக்கான், ஒரு பிட் பாக்கெட் இருக்கான், என்ன ஒரு கொள்ளைக்காரா இருக்கான்.
ம்.
அவன் வந்து அப்படி இருப்பதால் காவலர்கள் வந்து அவனை போட்டு மிதிக்கத்தான் செய்வாங்க. பார்க்குற இடத்தையெல்லாம் அவனை போட்டு சாத்தி வந்து இதில் போட்டு அடிக்க தான் செய்வாங்க. என் வாழ்க்கை இந்த மாதிரிலாம் இருக்குது, எனக்கு இப்படிலாம் கஷ்டங்கள் இருக்குன்னு அவன் சொல்கிறான்னு வச்சுங்க, நான் அது அவனுடைய வழியாக இருக்கலாம், அது நமக்கு அவசியம் இல்லை.
ம்.
நீ தேர்ந்தெடுத்த பாதை அப்படி, அப்போ உனக்கு இந்த மாதிரியான தண்டனைகள் கிடைக்கத்தான் செய்யும்.
ம். ம்.
இல்லை இல்லை என் பிரச்சனையை நீங்கள் தெரிஞ்சுங்க, இந்த சமூகம் என்னை கருணையோடு பார்க்கணும் அப்படின்னா என்ன டேஷ்க்கு நாங்கள் பார்க்கணும். ஸோ அந்த பதில் தான் இதுக்கும் பொருந்தும்.
இல்லை சார், வாழ்க்கையின் போக்கில் தவறான பாதையை தேர்ந்தெடுத்தவங்களையும் இந்த மாதிரி ஓரின சேர்க்கையாளர்களோ திருநங்கைகளையோ ஒப்பிடுறது ஃபர்ஸ்ட் சரியா?
இல்லை, திருநங்கைகளை வந்து நம்ம இந்த இடத்துல கொண்டு வரக்கூடாது, புரியுதா இல்லை?
ம். இல்லைப்பா, அவங்களுக்கான படங்களும் நிறைய வருது இல்லையா?
ஓரினச்ச அதை நம்ம வந்து எந்த காலத்துலையும் இந்த லிஸ்ட்டில் வைக்கவே கூடாது.
ம்.
ஆண் பெண் போல் திருநங்கைகளும் வந்து இன்னொரு மாற்று பாலினம், அது அதுவும் இதுவும் ஒன்று கிடையாது.
ம். ம்.
அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுங்க.
ம்.
ஒரு லெஸ்பியனும் ஒரு ஹோமோசெக்சுவலும் திருநங்கைகளோட நம்ம வந்து ஒப்பிடவே கூடாது, அதுவே ரொம்ப தப்பு.
ம். ம். ம்.
ஆனால் என்ன அப்படின்னா, இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் அமைப்போடு இந்த திருநங்கைகளும் இணைந்து செயல்படுவதால் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இது வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அதனால தான் கேட்டேன் நான்.
பட் நம்ம அதை வந்து இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வரவே கூடாது.
ம்.
அவர்கள் வேறு, இவர்கள் வேறு, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ம். இல்லை சார், சமூகத்தில் அவங்களுமே ஒரு அங்கமாக நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களோட பகுதி ஒரு சின்னதாக இருந்தாலுமே கூட அவங்க பிரச்சனையும் பேச வேண்டியதோ அல்லது எனக்கு என்ன பிரச்சனைன்றது அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரியட்டும், நீங்கள் என்ன வந்து நடத்துகிற விதம் கொஞ்சம் சரியாக மாறும் அப்படின்றப்போ அந்த மாதிரி படங்கள் ஒன்று ரெண்டு வரலாம் இல்லையா?
இல்லை, திருநங்கைகள் குறித்த படங்கள் வரணும், என்ன வரணும்னு நாம் விரும்புகிறோம், அதை வரவேற்கிறோம்.
ம்.
என்னன்னா இப்போ அவர்களுடைய நியாயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
இன்றைக்கு சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட மனிதர்களாக அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வேதனையும் வலியும் மக்களுக்கு தெரியும் போது நிச்சயமாக அவர்களை அரவணைத்து செல்கிற நிலைமை வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அதற்கு இவர்களுடைய வாழ்க்கை சினிமாக்கள் மூலமாக மக்கள்கிட்ட வரணுங்கிறது உண்மையிலேயே நம்ம வரவேற்கிறோம்.
ம்.
ஆனால் இந்த சாரர் இருக்காங்களே, இவர்களை வந்து இதோடு நம்ம கொண்டு வரக்கூடாது.
பட் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் முக்கியம் இல்லையா? ம்.
தெரிஞ்சுக்கலாம், அதுக்காக அவர்களை ஆதரிக்கணும் அப்படிங்க, எங்களை அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஏற்க முடியாது. இது என்னுடைய பார்வை. இது
Okay sir, super. இப்போ இந்த மிஷ்கின் மேடையில் பேசினது ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறி அவரை போட்டு வச்சு செஞ்சாங்க. அவரும் அதுக்கு மன்னிப்பு கேட்டார். அந்த மன்னிப்பையே சர்க்காஸ்டிக்காக தான் கேட்டார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரவு வர மாதிரி ஃபீல் ஆகுது. சமுத்திரகனி ரீசெண்டாக மேடையில் பேசும்போது இதுல என்ன இருக்கு, நம்ம பேசினா நார்மலா அப்படிதானே பேசுவோம் அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நீங்க அவர் பேசினதையும் இவர் அவருக்கு சப்போர்ட் பண்றது எப்படி சார் பாக்குறீங்க?
பொதுவாகவே நீங்கள் தெரிஞ்சுங்க, மிஸ்கினும் சரி சமுத்திரக்கனியும் சரி ஒன்று தான்.
ம்.
ரெண்டு பேருக்கும் முகம் வேற, இவர்களுடைய பேச்சு மொழி வேறு, மற்றபடி இவர்களுடைய சிந்தனை எல்லாம் ஒன்று தான்.
ம். ம். ம்.
அப்படி இருப்பதால் தான் மிஸ்கினுடைய பேச்சையே சமுத்திரக்கனி வந்து ஆதரிக்கிறார்.
ம்.
நீங்கள் ஒரு சமூகத்தின்பால் அக்கறை கொண்ட ஒரு நார்மலான ஒரு மனிதன் வந்து எந்த காலத்திலும் மிஸ்கினுடைய பேச்சை வந்து ஆதரிக்கவே மாட்டான். அதுதான் உண்மை.
ம்.
இப்போ சமுத்திரக்கனியெல்லாம் ஆதரிக்கிறார் அப்படின்னா இவரும் அப்படிப்பட்ட ஒருத்தர் தான். ஆனால் என்ன ஒன்று, மிஸ்கின் வந்து மேடைகளிலும் தன்னுடைய ஒரிஜினல் முகத்தை வந்து தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருந்ததால் என்ன நம்ம வந்து அவரை விமர்சிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு.
ம்.
ஆனால் சமுத்திரக்கனி போன்றவர்கள் அந்த முகத்தை உள்ளுக்குள் புதைத்து கொண்டு வெளியில வந்து ஒரு பெரிய இயேசுநாதர் மாதிரி அப்படி பேசிக்கிட்டு இருந்ததுனால நமக்கு தெரியாம போச்சு.
ம். ம்.
இந்த விழாவில் வந்து சமுத்திரக்கனி பேசியதை வைத்தே புரிஞ்சுக்கலாம், அடடா இவர் கூட தாடி வைக்காத மிஸ்கின் தான் அப்படின்னு.
ம். ம்.
அதனால பொதுவாகவே நான் சொல்றது என்னன்னா, சினிமாக்காரர்கள் பேசுகிற எதையுமே நம்பிடாதீங்க. அவர்கள் சினிமாக்காரர்கள், அவர்களுக்கு அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எந்த பொறுப்பும் எந்த சமூக அக்கறையெல்லாம் இருக்கவே இருக்காது. அப்படி இருப்பதாக சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க அப்படிங்கிறத தான் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை வந்து மேலும் வலுப்படுத்துகிற ஒரு சம்பவமாக தான் சமுத்திரக்கனியுடைய பேச்சையே நான் பார்க்குறேன்.
சினிமா ரசிகனா ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, தமிழ் சினிமா நிறைய முன்னேறிடுச்சு, கண்டென்ட் ஓரியன்ட் மூவிஸ் இங்கேயும் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு, உலக சினிமாக்கள் எடுக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் கூட, இல்லப்பா என்னப்பா இதையே பார்த்துட்டு இருக்க போர் அடிக்குதுன்னு திடீர்னு பார்த்தா மதகஜராஜா மிகப்பெரிய ஹிட் அடிக்குது. ஸோ ஒரு சினிமா ரசிகனா இது எப்படி பார்க்கறதுனே தெரியல எங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா அப்படி உலக தரத்துக்கு படங்கள் எடுக்க தொடங்கிட்டாங்கிறத என்னால் ஏற்க முடியாது. அப்படி கிடையாது. இப்போவும் வணிக படங்கள் தான் எடுக்கிறாங்க. என்னென்னா அந்த வணிக படங்களுடைய நேர்த்தி குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி டிஜிட்டல் சினிமா வந்ததுக்கப்புறம் யார் வேணாலும் படம் எடுக்கலாங்கிற ஒரு சூழல் வந்துருச்சு. முன்ன பார்த்தீங்கன்னா ஃபிலிமில் எடுக்கும் போது அந்த படத்துக்கு இவ்வளவு பட்ஜெட் ஆகும், என்ன அதே மாதிரி இந்த பெப்சி தொழிலாளர்களை வச்சு தான் நம்ம படம் எடுத்தாகணும் போது அதில் நிறைய பிரச்சனைகள் போது படம் எடுக்க வருபவர்களுடைய எண்ணிக்கைங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி டிஜிட்டல் வந்ததுக்கப்புறம் யார் வேணாலும் எங்கே உட்காந்து வேணாலும் படம் எடுக்கலாம்.
ம். ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்ததுனால ஏகப்பட்ட படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரம் கண்டென்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு சரியான அளவுகோலில் இருக்கா அப்படின்னா இல்லை. ஏன்னா யார் வேணாலும் படம் எடுக்கலாம் போது அவர் அனுபவம் இல்லாதவரும் படம் எடுக்கலான்னு ஆயிடுச்சு.
ம்.
அவர் என்னன்னு கேட்டால், இப்போ நான் ஹீரோவாக நடிக்கணும்னு ஆசைப்பட்டு படம் எடுக்கும் போது நான் ஹீரோவாக நடிக்கணும் அப்படி தான் இருக்குமே தவிர அவங்களுக்கு இந்த படம் ஒரு நேர்த்தியான படமாக இருக்கணும், இந்த ஸ்கிரிப்ட் இப்படி இருக்கணுங்கிற அளவுக்குலாம் அவங்க போகிறதே கிடையாது.
ம். ம்.
ஷார்ட் பை ஷார்ட் நம்ம மூஞ்சி தெரியணும் அப்படிங்கிற நோக்கத்தில் எடுக்கிற படங்கள்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம்.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா இதை கண்டென்ட் பேஸ்டாக ஒரு சில படங்கள் வருது, அதை நம்ம மறுப்பதற்கில்லை. பட் பெரும்பாலான படங்கள் மிக மோசமான படங்களாக தான் இருக்குது. அதனால தான் பல படங்கள் வெளியாகாமலே முடங்கி கிடக்கு. பல படங்கள் வெளியாகி ஒரு ஷோ கூட ஓடாமல் பேக் டு பெவிலியானதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இந்த சூழ்நிலை இன்னொரு பக்கம் சமீப வருடங்களாக இந்த யோகி பாபு போன்றவர்கள் காமெடியான பிறகு தமிழ் சினிமாவில் காமெடியே இல்லாமல் போச்சு.
ம்.
மிகப்பெரிய ஒரு வறட்சி ஏற்பட்டுருச்சு.
ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில தான் சந்தானம் காமெடியனாக இருக்கும்போது நடித்த ஒரு படம் வெளியாகும் போது அது மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃபை கொடுத்து இன்றைக்கி அதை மக்கள் வந்து வெற்றி படமாக மாற்றிருக்காங்க.
ம். இந்த யோகி பாபு மேல தொடர்ந்து வைக்கப்படுற விமர்சனத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன் நான். அந்த காமெடி நல்லா இல்லை அப்படின்னா அந்த டைரக்டரையோ இல்லை அந்த காமெடி போர்ஷன்ஸை எழுதுறவங்களே தானே சார் சொல்லணும். காமெடி பண்றவங்கள சொல்றது சரியா இருக்கும்.
அது கரெக்டு தான். முதல்ல வந்து உங்களுக்கு காமெடி வந்தால் தானே வந்து அந்த இயக்குனரும் காமெடி போர்ஷன் எழுதுகிறவர்களும் வந்து சரியான கண்டென்ட்டை எழுத முடியும். இப்போ ஏற்கனவே கவுண்டமணி செந்தில் இருந்தாங்க அப்படின்னா ராஜகோபால்னு ஒருத்தர் இருந்தார், அவர் எழுதினாரு, அதை இவங்க அழகாக ஸ்க்ரீனுக்குள்ளே கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
இப்போ அதே ராஜகோபால் எழுதினாலும் யோகி பாபுவால் அதை வந்து காமெடியாக வந்து கன்வெர்ட் பண்ண முடியலையே, அதுதானே பிரச்சனை.
ஆனா ம்.
எல்லாத்துக்கும் மேலே ஒரு மாறுபட்ட தோற்றம் கொண்ட இப்போ யோகி பாபு பார்த்தீங்கன்னா பன்னி மூஞ்சி வாயாங்கிற அடைமொழியோடு தான் சினிமாவுக்கே வந்தார்.
ம்.
உங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம்.
அவருடைய அவலட்சணமான முகத்தையே காமெடியாக மாற்றினாங்க.
ம்.
அதை அவரே வந்தான்னு கேட்டால் ஆதரிச்சார். அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
ம்.
அதனால் நம்ம வந்து நின்னாலே மக்கள் சிரிச்சிருவான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால இவங்க காமெடியனாக தன்னை டெவலப் பண்ணிக்கல. நீங்கள் விவேக்கா இருக்கட்டும், வடிவேலா இருக்கட்டும், சந்தானமாக இருக்கட்டும், தன்னை வந்து மக்கள் காமெடியனாக அங்கீகரிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு டீம் வச்சு அழகாக ஒரு ட்ராக் எழுதி அப்படியே அவங்கள டெவலப் பண்ணி அப்படியே எடுத்தாந்து அந்த இடத்துல வச்சுக்கிட்டாங்க. பட் அந்த சின்சியாரிட்டி வந்து இவர்கிட்ட கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம்.
இப்ப அரசியலை நோக்கி பெரிய நடிகர்கள் நகர ஆரம்பிச்சதா இருக்கட்டும், இல்ல வருடத்துக்கு ஒரு படம் கொடுக்க ஆரம்பிச்சதா இருக்கட்டும், இளம் நடிகர்கள் அடுத்தடுத்து நல்ல படங்கள் கொடுத்து முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா manikandan அடுத்தடுத்த படங்கள் மூலமா இம்ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்காரு. kavin அவர்கிட்ட இருந்து ஒரு பெரிய படங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா kavin இப்ப சில நாட்களா வந்து ஷூட்டிங்ல ஒழுங்கா கலந்துக்கிறது இல்லை, இப்பவே ஒரு மாதிரி பண்றாருன்னா சொல்றாங்க. manikandan, kavin இவங்க ரெண்டு பேர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது இவங்களை ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
manikandanஐ பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த கதைகளை தேர்ந்தெடுத்து தன்னுடைய லயனப்பை சரியாக வச்சிருக்காரு.
ம்.
அவருடைய பாதையையும் திட்டமிட்டு தீர்மானமாக வகுத்திருக்காரு.
ம். ம்.
அவருடைய ஒவ்வொரு படமே ரசிக்கிற மாதிரி இருக்குது. அவருடைய கதாபாத்திரம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்குது. பட் kavin ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படி குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. தனிப்பட்ட முறையில் எனக்கு சொல்கிறேன், வழக்கமாக ஏதோ ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு அப்படி தான்.
ம்.
பட் அவருடைய நினைப்பு பெருசாக இருக்குது. vijay பயன்படுத்துகிற கேரவான் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற அளவுக்கு தன்னை வந்து இப்போவே வந்து ஒரு விஜயா நினச்சிக்கிட்டு அவர் செயல்படுறதுங்கிறது அது ஒரு சரியான விஷயமா இல்லை.
ம்.
அவரை பற்றி நாம் கேள்விப்படுகிற செய்திகளெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சம் இன்னும் சில வருடங்களில் kavin ஒருத்தர் இண்டஸ்ட்ரியிலேயே இருக்க மாட்டார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
உண்மையாகவே அந்த கேரவன் கேட்கறது, ஷூட்டிங் ஸ்பாட்ல சில விஷயங்கள் பண்றதெல்லாம் பண்றாரா சார் அவரு?
ஆமாம், அப்படிதான்.
ம்.
ஏன்னா அந்த படத்தில் பணியாற்றுகிறவர்கள் சொல்கிறாங்க, அந்த படத்தின் தயாரிப்பாளர் நம்ம கிட்ட சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லும் போது அதை நம்ம நம்பித்தான் ஆக வேண்டியது இருக்கு.
ம். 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 நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையா, நிதானமா, ரொம்ப அழகா வந்து பதில் சொன்னீங்க சார். மீண்டும் ஒரு நேர்காணல்ல சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி.